முன்னோர்கள் பெரியவர்கள் பார்த்து வைத்து திருமண பந்தத்தை உருவாக்குகிறார்கள். இதற்கு சம்பிரதாயங்களும் சடங்குகளும் பற்பல. ஜோதிடம் முதலில் பார்ப்பது, அதில் பத்து பொருத்தங்கள் என்று அந்த பத்து பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் இருக்கிறதா ஒன்பது இருக்கிறதா என்று எண்ணிக்கை அளவில் பார்ப்பதை காட்டிலும் மிக முக்கியமான ஐந்து பொருத்தங்கள், தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், வசிய பொருத்தம், ரச்சி பொருத்தம் என மிக மிக முக்கியமான ஐந்து பொருத்தங்கள் பார்த்தால் போதும். அதில் நான்கு இருந்தால் கல்யாணம் திருமணம் பந்தத்தை முடித்து வைக்கலாம். இருப்பினும் பந்தங்களில் பிரிவுகள் பிளவுகள் ஏற்பட்டு இன்று சமுதாயத்தில் அதிகமாக பரவி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பிரிவு என்று ஒரு இது. இது ஏன் வருகிறது என்றால், கிரகங்களில் மிகவும் பாவக்கோளாக கருதக்கூடிய ராகு கேது தோஷம் அனைவருக்குமே இருக்கிறது. எனவே இதை நேரடியாக ஒரு உங்கள் அருகாமையிலோ இல்லை விவரம் தெரிந்த பரிகார ஜோதிடர் என்ற முறையில் ராகு கேதுக்கு நிச்சயமாக பரிகாரம் செய்து விட்டீர்களா என்று முதலில் ஒரு தீர்மானத்துக்கு வாருங்கள். அதை செய்து முடித்திருந்தால் பின்பு திருமண பந்தத்தை அமைத்து கொள்ளுங்கள். இல்லையேல் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நமது நகங்களில் கை விரலில் நகம் எப்படி வளர்ந்து வரும் பொழுது வெட்டுகிறோமோ அதே போல் தேவையில்லாமல் கருத்து வேறுபாடுகள் மன உளைச்சல்கள் வந்து பிரிவினை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. வருமுன் காப்பும் என்பது போல் ராகு கேது தோஷம் திருமண பந்தத்துக்கு முன்பாகவே ஒவ்வொருத்தரும் அந்த கலத்திர தோஷம் ராகு கேதுனால் மூன்று விதமான தோஷம் இருக்கிறது. எனது ஆசான் குருவாக எனக்கு குருவாக பத்து குருமார்கள் இருந்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்த விதத்தில் நான் இன்று வரை அதை கடைபிடித்து வருகிறேன். அதற்கு சிறந்த பரிகார முறை ஒன்றே தீர்வாகும். தெய்வ வழிபாடு காளஹஸ்தி. ஏன் கால அஸ்தி என்று பேர்? காலத்தினால் ஏற்படக்கூடிய அஸ்தி எங்கே கரைப்போம்? அனைவருக்கும் தெரிந்ததான். பஞ்சபூதங்கள் ஒன்றான நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். அது சமுத்திரத்தில் சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய கடலில் போய் நம்ம கரைக்கணும். காலங்கள் நேரங்கள் நேரம் இல்லை. ஒரே வார்த்தை சாப்பிட்டியா என்று கேட்டால் இல்லை. ஏன்? நேரம் இல்லை. சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் உழைத்து என்ன நாம் பயன் பெற்றோம் என்று கேட்டால் அதுவும் ஒன்றுமில்லை. இல்லை என்பதை சொல்வதற்காக இத்தனை பாடுகள்.
யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். பரமபதம் போல் உங்களுடைய வாழ்க்கை ஏணி ஏறுகிறது, பாம்பு கடைத்து இறங்குகிறது. இதுதான் ஏகாதசி என்று நாம் நம்மளுடைய பெரியவர்கள் கண் விழிப்பதற்காக ஒரு விளையாட்டை சொல்லி வைத்துள்ளார்கள். அது விளையாட்டு இல்லை, வாழ்க்கை என்று உணருங்கள், உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.